Andhra மாநிலத்தில் கடந்த இரு தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் திருலோகச்சந்தர் வழங்க கேட்கலாம். திருலோகச்சந்தர், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரளா ஆந்திர மாநிலத்தில் மேற்கு கோதாவரி, விஜயவாடா, அமராவதி, குண்டூர், கிருஷ்ணா, என்டிஆர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடந்த இரண்டு தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமாக முடங்கியுள்ளது. குறிப்பாக இந்த கொட்டி தீர்க்கும் கனமழை காரணமாக பல்வேறு கிராமங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. நூற்றுக்கணக்கான வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் பல்வேறு ஆறுகளினுடைய தரைப்பாலங்களா பாலங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. இதன் காரணமாக மக்கள் பல இடங்களில் வெள்ளத்தில் சிக்கி இருக்கிறார்கள். வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் வீட்டின் மேற்கூரைகளில் தங்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் குடிவாட பேருந்து நிலையமானது முற்றிலுமாக வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிறது. அதே போல விஜயவாடா, கொத்தப்பேட்டை பகுதியில் உள்ள வாகனங்கள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி இருக்குது. இதனால் ஏராளமான வாகனங்களும் இங்கே சேதமடைந்திருக்கிறது. குறிப்பா ஆந்திர மாநிலத்துல பெய்யக்கூடிய அந்த கனமழையால ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விஜயவாடா மாவட்டத்தில் உள்ள மொகல்ராஜபுரத்தில் கனமழை ஏற்பட்டு நிலச்சரிவுல அங்கிருந்த ஒரு பெரிய பாறையானது வீட்டின் மேல இடிந்து விழுந்தது. இதில் வீடு முழுவதுமாக தரைமட்டமானது. இந்த வீட்டில் இருந்த நான்கு பேர் இடுபாடுகளில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல் குண்டூர் மாவட்டத்தில் அந்த கனமழையால பள்ளிகளுக்கு வந்து மதிய வகுப்பானது ரத்து செய்யப்பட்டது. அதனால் அந்த பள்ளியில இருக்கக்கூடிய ஒரு கணித ஆசிரியர் அங்கு இருக்கக்கூடிய இரண்டு மாணவர்களை தன்னுடைய காரில் அழைத்து சென்ற போது அங்கிருந்த ஓடையை கடக்க முற்பட்ட போது அந்த காரானது ஓடையில் அடித்துச் செல்லப்பட்டு அதில் அந்த கணக்கு ஆசிரியரும் இரண்டு மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். இதன் மூலம் இந்த கனமழை காரணமாக ஆந்திராவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கையானது ஏழாக அதிகரித்திருக்கிறது. கேரா.
ஆந்திர மாநிலத்தில் இரு தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் ஏழு பேர் உயிரிழந்து உயிரிழந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.